வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரின் தத்து வரிசைப்படி பாடல் 794 பகர் முத்தமிழ் என துவங்கும் திருவிடைக்கழி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியில் சமர்ப்பிப்போம். திருவிடைக்கழி பெருமாளின் திருவடியில் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. தனன தத்தன தனன தத்தன தனன தத்தன தனதான புகரில் புத்தி உற்று அரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலன் அகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும். தகரில் அற்ற கைத்தலம் விடப்பிணை சரவணத்தினில் பயில்வோனே தனிவனத்தினில் புனமரத்தியை தழுவு பொன்புய திருமார்பா சிகர வெற்பினை பகிரும் வித்தக திரள் அகில் சுடற்குமரேஷ செழு மலர் பொழில் குரவம் உற்ற பொன் திரு இடை கழி பெருமாளே புகழ் பலத்தினை தரவேணும் திரு இடை கழி பெருமாளே. பகரும் முத்தமிழ் பொருளும் மெய்த்தவ பயனும் எப்படி பல வாழ்வும் பழைய முத்தியில் பதமும் நட்புற பரவு கற்பக தருவாழ்வும் புகரில் புத்தி உற்று அரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலன் அகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும். முருகா தகரில் அற்ற கைத்தலம் விடப்பிணை சரவணத்தினில் பயில்வோனே தனிவனத்தினில் புனமரத்தியை தழுவு பொன் புய திருமார்பா சிகர வெற்பினை பகிரும் வித்தக திரள் அகில் சுடக்குமரஈஷா செழு மலர் பொழில் குரவம் உற்ற பொன் திரு இடை கழி பெருமாளே சிகர வெற்பினை பகிரும் வித்தக திரள் அகில் சுடக்குமரஈஷா.
செழு மலர் பொழில் குரவம் உற்ற பொன் திரு இடைக்கழி பெருமாளே. புகரில் புத்தி உற்று அரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலன் அகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும் திரு இடைக்கழி பெருமாளே. புகழ் பலத்தினை தரவேணும். திருவிடைக்கழி பெருமாளே, புகழ் பலத்தினை தர வேணும் ஐயா. புகரில் புத்தி உற்று அரசு பெற்று உற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலன் அகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தர வேணும். தகரில் அற்ற கைத்தலம் விட பிணை சரவணத்தில் பயில்வோம் தனிவனத்தில் புனமரத்தை தழுவும் பொன் புய திருமார்பன் சிகர வெற்பினை பகரும் வித்தக திரள் அயில் சுடர் குமர ஈசன் செழு மலர் பொழில் குரவம் உற்ற பொன் திருவிடைக்கழி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சலம் வெற்றிவேல் முருகன் கரோர் அரோர் அரோர். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர, திருவிடைக்கழி பெருமாளுக்கு அரோர. முருகாச்சலம்.